அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, சொந்த வீடு இல்லாமல் கஷ்டப்பட்டு இருக்கீங்களா? அல்லது குடியிருக்க வீட்டில் நிம்மதி இல்லாமல் இருக்கீங்களா? இதோ ஒரு அற்புதமான தீப வழிபாடு, வாஸ்து நாள் வாஸ்து தீபம். நமது சேனலில் தொடர்ந்து வாஸ்து நாள் வாஸ்து தீபங்கள் பற்றிய வழிகாட்டுதல் செஞ்சிட்ருக்கோம். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் வாஸ்து நாள் என்னைக்கு வருது, வாஸ்து தீபம் எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பகிர்ந்துள்ளேன். ஆடியோவுக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு அறிவிப்பு. நமது அறக்கட்டளையின் சார்பாக 3 அற்புதமான தெய்வீக எண்ணெய்களை சேர்த்து அதனுடன் 9 தெய்வீக மூலிகைகளை இணைத்து அற்புதமாக ஒரு தீப எண்ணெய் தயார் செஞ்சு வழங்கிட்டு இருக்கோம். இந்த தீபமேற்றும் எண்ணெயை தொடர்ந்து உங்கள் வீட்டில் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய துர்சக்திகள் விலகி ஓடும். உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வத்தின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும். அற்புதமான ஆனந்த ஒளி தீப எண்ணெய் இப்பொழுது தமிழ்நாடு முழுவதும் விற்பனைக்காக நம்ம தந்துட்டுருக்கோம். இந்த தீப எண்ணெய் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரத்தை தருகின்றேன். தாராளமாக எவ்வளவு வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இதை நீங்கள் பகிர்ந்துக்கோங்க. ஏன்னா இந்த எண்ணெய் அந்த அளவுக்கு உங்கள் வீட்டில் தெய்வீக தன்மையை ஈர்த்து தரும். வாஸ்து நாள் இந்த மாதம் என்னைக்கு வருது? 23/11/2024. இந்த வாஸ்து நாளில் நான் சொல்கிற குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்கள் வீட்டில் தீபம் ஏற்றினால், அதுவும் 4 தீபங்கள் 4 திசை நோக்கி ஏற்ற வேண்டும். அவ்வாறு ஏற்றினால் நீங்கள் குடியிருக்கும் வீட்டினுடைய வாஸ்து தோஷம் நிவர்த்தியாகும். மேலும் சொந்தமாக வீடு கட்டணுங்கிற ஆசை கண்டிப்பாக விரைவில் நிறைவேறும். சொந்த வீடு இருக்கிறவங்க, வாடகை வீட்டில் வாழ்கிறவங்க அனைவரும் இந்த தீபத்தை ஏற்றலாம். வாஸ்து தோஷம் உங்களுக்கே தெரியாத ஏதாவது வாஸ்து தோஷம் இருந்தால் கூட அது சரியாயிடும். 23/11/2024 கார்த்திகை 8 சனிக்கிழமை காலை 11:29 12:05 வரை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கத்திற்கு முன்பாக அல்லது சிவபெருமான் படத்திற்கு முன்பாக அல்லது பூஜை அறையில் ஏதேனும் ஒரு இடத்தில் பச்சரிசி மாவினால் கோலமிட்டு அந்த கோலத்தின் மீது 4 திசையை பார்த்தாற் போல 4 நெய் விளக்குகள் ஏற்ற வேண்டும். விளக்குகள் வெளியே பார்த்த மாதிரி இருக்கணும். 4 திசையை நோக்கி 4 நெய் விளக்குகள் ஏற்றி சுவாமிக்கு ஏதேனும் நெய்வேத்தியங்கள் வைத்து ஓம் சிவ சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவ சிவாய நம, ஓம் சிவ சிவ சிவாய நம என்று 108 முறை சொல்லி ஈசனை வணங்கினால் நான் சொன்ன நன்மைகள் அத்துணையும் நடக்கும். அன்பானவர்களே, 4 திசையை பார்த்தாற் போல தீபம் ஏற்ற வேண்டும். இதில் தெற்கு திசை நோக்கி நம்ம தீபம் ஏற்ற போகிறோம். அதற்காக ஏதேனும் விளைவுகள் வந்துவிடுமோ என்று பயப்பட வேண்டாம். ஏன்னா நான்கு திசையும் சேர்ந்தார போலதான் அனைத்து திசைகளையும் நோக்கி தான் நம்ம தீபம் ஒரே நேரத்தில் ஏற்றுகின்றோம். எனவே எந்த பாதிப்பும் வராது. வாஸ்து நாள் வாஸ்து நேரத்தில் மட்டும் இந்த தீபம் ஏற்றுங்க. நான் பல வருடமாக நம்ம சேனலை சொல்லிட்டு இருக்கேன். இதை செய்து பல சகோதர சகோதரிகளுடைய அனுபவங்களை நம்ம வாட்ஸ்அப்பில் பகிர்ந்திருக்காங்க. எனவே தான் இது தொடர்ந்து ஒவ்வொரு வாஸ்து நாள்லையும் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். நம்பிக்கையோடு ஏற்றுங்கள், நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, 2025ஆம் ஆண்டு நாங்கள் தொடங்க இருக்கக்கூடிய மூன்று அற்புதமான வாட்ஸ்அப் குழுக்கள்: தினமொரு மந்திரம் 2025, கல்வி வசி பயிற்சி 2025, பணவசி பயிற்சி 2025. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய விவரம் உங்களுக்கு தெரியணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது இறை வணக்கம் என்று ஒரு மெசேஜ் அனுப்புங்க. இந்த மூன்று குழுக்கள் பற்றிய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.